எல்லா புகழும் இறைவனுக்கே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழை வாழ்த்தியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கம் நூத்தி பதினைந்து ஆண்டுகள் கடந்து இன்றைக்கு அருமையான ஒரு நிகழ்வினை, அதாவது நிறுவனர் நூத்தி பதினைந்து பிறந்தநாள் விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பழனி ஆதீனம் குருமகா சன்னிதானம் சீர்வளர்ச்சி சாது சண்முகடிகளார் அவர்களை வணங்கி, அவையில் இருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நிறுவனர் அவர்கள் கரந்தை தமிழ்ச்சங்கத்தை பார்த்து, ஏன் திருச்சியிலும் நாம் ஒரு தமிழ்ச்சங்கத்தை தொடங்கக்கூடாது என்ற ஒரு குறிப்போடு வருகை தந்து தன்னுடைய நண்பர்களை எல்லாம் அழைத்து தன்னுடைய வீட்டிலே ஒரு கூட்டத்தை நடத்தி, அந்த கூட்டத்தில் நாமும் திருச்சிராப்பள்ளியில் ஒரு தமிழ்ச்சங்கத்தை தொடங்கலாம் என்ற முடிவினை மேற்கொண்டார். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், தொடக்க காலத்தில் தமிழ் இலக்கிய உலகில் அரசர்கள் புலவர்களுக்கும் தமிழுக்கும் பல்வேறு வகையான தொண்டுகளை செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் அரசாட்சிக்கு பிறகு தமிழுக்கு தொண்டு செய்பவர்கள் யார் என்று பார்த்தால், இன்றைய காலகட்டம் வரையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பெரும் வியாபாரிகள் இன்றைக்கு, பெரும் செல்வந்தர்கள் இன்றைக்கு தமிழுக்காக தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தொண்டு செய்யக்கூடிய தன்மையில்தான் நம்முடைய துரைராச பிள்ளை அவர்கள் எப்படியாவது திருச்சிராப்பள்ளியிலே ஒரு தமிழ்ச்சங்கத்தை நிறுவ வேண்டும் என்று சொல்லி முதன் முதலாக அவருடைய வீட்டிலேயே ஒரு தமிழ்ச்சங்கத்தை நிறுவி தன்னுடைய நண்பர்களோடு அலாவிக் கொண்டிருந்தார்கள். காலம் செல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நம்முடைய போற்றுதலுக்குரிய முதல் காமராசர் ஐயாவுடைய காலகட்டத்தில் அவரை அணுகி எப்படியாவது திருச்சிராப்பள்ளியிலே ஒரு தமிழ்ச்சங்கத்தை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தவுடன் அந்த கோரிக்கை ஏற்று அன்றைய முதல்வர் அவர்கள் தமிழ்ச்சங்கத்திற்கான இடத்தினை வழங்கி அருமையான முறையிலே இந்த தமிழ்ச்சங்கம் இன்றைக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, துரைராச பிள்ளை அவர்கள் இந்த தமிழ்ச்சங்கத்திற்கு மட்டும் அவர் தொடக்க உரை நிகழ்த்தவில்லை. இருந்தாலும் நம்முடைய கல்லூரியை பொறுத்தவரையில் நீங்கள் சீதாலட்சுமி மகளிர் கல்லூரியாக இருந்தாலும் சரி, ஜமால் முகமது கல்லூரியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கூட துரைராச பிள்ளை மெமோரியல் அவார்டு அறக்கட்டளை என்று சொல்லி யாரெல்லாம் நாம் முதல் மதிப்பெண் வாங்குகிறோமோ, தமிழ் மொழியில் லாங்குவேஜ், அதாவது மொழி பாடத்தில் முதல் மதிப்பெண் யாரெல்லாம் பெறுகிறார்களோ அவர்களுக்கு இன்றைய வரை பரிசானது கொடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது. அன்றைக்கு பத்தாயிரத்தில் ஆரம்பித்த அந்த பரிசு பத்தாயிரம் கொடுத்து அதை அறக்கட்டளையாக நிறுவி அப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. சென்ற ஆண்டு அவருடைய மகனார் நம்முடைய அவருடைய பேரன் அவர்களும் வருகை தந்து, கல்லூரிக்கு வருகை தந்து ஒரு லட்சம் ரூபாய், அந்த பத்தாயிரம் என்பதை ஒரு லட்சமாக மாற்றி இன்றைக்கு வரக்கூடிய முதல் மதிப்பெண் பெறக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று சொல்லி அருமையான முறையிலே தமிழுக்காக தொண்டு செய்யக்கூடிய ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்தவர் தான் நம்முடைய துரைராச பிள்ளை அவர்கள். அவருடைய நூத்தி பதினைந்தாவது பிறந்தநாள் விழாவில் இந்த தமிழ்ச்சங்கம் இன்றும் இந்த நூற்றாண்டு கடந்து வரக்கூடிய அந்த பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சிறப்பான முறையிலே தமிழ்ச்சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர் அந்த போட்ட அந்த விதையானது இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு வளர்ந்து இன்றைக்கு ஆலமரமாக பெரிய விருட்சமாக இன்றைக்கு கற்பக விருட்சத்தை போன்று கேட்பதெல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சத்தை போன்று இன்றைக்கு வளர்ந்து வந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட நிறுவன நாளை நாம் போற்றுவோம் என்று சொல்லி நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.